வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
நான் மட்டிலும் கண்ணா கண்ணா கண்ணாந்தா ஜென்மா பூரா அழுவேன் அப்படிங்கிறார் இல்லையா சைதன்ய தேவர். அதுதானே பிரேம. அதனால சிவன் என்னை எடுத்து கட்டி கேட்டோம், சிவன் என்னை புடிச்சு தள்ளட்டம், ஆனால் என் பிரேமைய மாத்தவே முடியாது. உயிர் உள்ளவரேலம் உயிர் போனாலும் சிவான்ட்டு தான் போவேங்கிறார். விடுமனோ மிக விண்ணம் கடிய நோன்பினை அளப்பில செய்து உயிர் கழிப்பே. நூறு ஜென்மமானாலும் கண்ணன் வரலையானால் சத ஜென்ம வீசியாதுனால் ருக்மணி தேவி. நூறு ஜென்மமானாலும் காத்துன்றிருப்பேன் அப்படிங்கிறார். அதுபோல இங்க பார்வதி தேவி நூறு ஜென்மமானாலும் அந்த உயிர் போகிற வரையிலும் அவர் வரட்டும் வராத போகட்டும், வல்லேங்கிறதுக்காக கடிய நெஞ்சன்னு சொல்ல மாட்டேன், கொடியவன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என் தபசு அவருக்கு விலை இல்லை. நான் இவ்வளவு கொடுத்தேனே நீ வரத்துக்கு என்ன கேட்கறது? அருமை அவர். என் பக்தி அல்பம், என் பக்தி போறலேன்னு நினைப்பேனே தவிர இவ்வளவு பண்ணினேனே அவர் வரலேன்னு நினைக்க மாட்டேன். அப்ப விடே அப்படின்னா திராட்சை பழமா இருந்தா எட்டி எட்டி அந்த குள்ள நரி பார்த்து விட்டு கிடைக்கலன்னதும் அது புளிக்கும்ட்டு போயிடும். இது புளிக்கிற பழமே இல்லையே, இது வேண்டாம். ஆசைன்னா யாரப்படுறது? அந்த ஆசையை நான் ஏன் விடுறேன்? ஆசைப்பட்டுண்டேன் உயிர் கழிப்பேன், உயிர் கழிப்பேன் நான் நெடிது முத்தலின் மயங்கினை. வயதுல பெரியவனாக தபஸ்வியாக பார்த்தா பிரம்மச்சரியத்தோட ஜொலிக்கிறவனாக வந்திருக்க நீ பித்தனோ நீ என்றாள். ஒரே அவருக்கு பித்தனே ஒரு பேர் உண்டு, பித்தா பீரை சூடி பெருமானே. இந்த பேர் பல பேரிடத்துல அவர் வாங்கி வாங்கி பழக்கம் இருக்கு. முதல்ல இங்க அம்பாள் இடத்துல வாங்கி பித்தனோ பேத்தரையா நீ. உடனே இப்படி தோழிகளை பார்த்து இவ்வார் சிவன் இந்த பண்றார். ஆமோ பொம்மநாட்டிகள் போய்யா அப்படின்னு விரட்ட முடியாது. அவர் எதுல நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா சிவன் இந்த காதுல விழறாப்புல நாம் இருக்கக்கூடாது. வா போகலாம். கேவலம் மே பவேத் பாபம் நகேவலம் பவேத் பாபம் நிந்தா கர்த்துகு சிவஸ்யஹி யோ வை ஸ்ருணோதி தன் நிந்தாம் பாபபாக்கு சபவேதிக. தாம் பகவத ஸ்ருண்வன்னு தத்பரஸ்ய ஜனஸ்யவானு பாகவதம் சொல்றது. பகவானையோ பாகவதாலியோ நிந்த பண்ணினியானால் உன்னுடைய ஜன்மா பூரா பண்ணின புண்ணியம் அந்த நிந்தைய கேட்ட நிமிஷம் போயிடுறது. அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு தபசு நம்ம பண்ணினோம், சிவ நிந்தைய கேட்டோமானால் கேட்கிறவனுக்கும் பாபம். அதனால வா போகலாம், வா போகலான்னு அந்த தோழினுடைய கையை பற்றி கொண்டு உமா இப்படி துள்ளி மான்குட்டிய போல இப்படி போனாலும் இல்லையோ, பட்டுனி யாரோ கட்டி பிடிச்சுட்டான். கட்டி பிடிச்சதும் இந்த கபட பிரம்மச்சாரி தான். உடனே வாயில ஐயோன்னு வராது. இப்படி கட்டி பிடிச்சதும் மகாதேவா திரும்பி பார்க்கிறா, பிரம்மச்சாரிய காணவே காணும். சந்திர கலாதரணஹா ஜட்டாதரணஹா நீலகண்டனாக சுத்த ஸ்படிக சங்காசனாக பார்வதிய கட்டின்னு நின்னதும் உடனே தலை குனிஞ்சாள், கை குடிச்சாள், ஜெயிச்சு விட்டாள். பக்தியில ஜெயிச்சு விட்டாள். இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்து கைலாசம் போக வேண்டியதுதானே, போக வேண்டியதுதானே. அதை பாருங்க, இந்த அழக பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் அண்ண. உடனே அடுத்த ஈஸ்வரால் தானே மனுஷ ராமாவதாரம்னா மனுஷாவதாரம். அதனால தாராகா பிதிருகிருதா இதுன்னு எங்க அப்பா சம்மதிக்கணும்னு விட்டார். அவதாரம் இது. ஈஸ்வரனா இருக்கும் பொழுது யாருடைய சம்மதம் வேணும்? அவர் செய்யறது தானே சாஸ்திரம். அந்த ஈஸ்வரனுக்கு நியமம் கல்பிக்கிறாள் தேவி. அப்படி நான் உங்களுக்கு மாடிருந்தான் தபசு பண்ணினேன், வந்திருக்கிறது நீங்களான், ஆனால் மாலை இடமாட்டேன். மாலை இடனுமானால் யாசஸ்வமாம் மகாதேவ ரிஷிவிகே பரிவாரிதா கரிஷ்யதி ந சந்தேகா தவ வாக்கியஞ்ச மே பிதா. தஸ்மாத் யதோக்த விதினா கர்த்துமர்ஹசி சுவ்ரதா விவாகம் ஸ்வம் மகாபாகம் தேவானாம் காரிய சித்தையே. நீங்கள் எங்க அப்பா ஹிமவானுக்கு வரப்பிரேஷணம் பண்ணி ஹிமவானிடத்துல கேளுங்கோ, அவர் நிச்சயம் என்ன உங்களுக்கு கொடுப்பார். நானே என்ன உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
நானே என்ன கொடுக்க மாட்டேன், எங்க அப்பா கொடுப்பார். அப்பதான் சிவனே நியாயம்தானே அப்படின்னு நிற்கிறாரா. இவ போயிட்டார். சிவன் பார்த்தார், அவளுக்கு அவ அப்பாவை கேட்டுன்னா மாலையிடுறேன்னு சொல்றா இல்லையா, நம்ம எங்க அப்பாவை கேட்டுன்னா நான் மாலையிடுவேன்னு சொல்றாப்புல. உடனே சப்த ரிஷிகளை ஸ்மரிச்சார். பந்துக்கள் வேணுமே. சப்த ரிஷிகள் எதிரில் வந்துட்டார்கள். சப்த ரிஷிகளை பார்த்து சொல்றார், நீங்களாம் ஹிமவானுடைய புத்திரியை எனக்காக வரிச்சு கொண்டு வாருங்கள். தானே வரப்பிரேஷனம், பிரசுக்மந்தா திகசானஸ்ய சக்ஷணி அப்படின்னு சொல்லி வரப்பிரேஷனம் அனுப்புறா இல்லையா. சிவன் அப்படி வரப்பிரேஷனம் பண்ணி அனுப்பிச்சாரா. சப்தரிஷிகள்லாம் ஹிமாச்சலத்துக்கு வந்ததும் ஹிமவான் வரவேற்று உபசரித்தான். அவளுக்கு உள்ளூர ஒரு கவலை, ஏன்னா சிவனுக்குன்னது என்ன சொல்லுவனோ, சிவனோ நம்மளை பாட்டு அனுப்புறார், ஜட்டாதரனா இருப்பார், மசானவாசியா இருப்பார், கபாலியா இருப்பார், அவருக்கு போய் என் குழந்தையை வரிக்கிறேளே அப்படின்னு அவன் கேட்டு விட்டா என்ன செய்யறது, பிட்சாடன மூர்த்தியாச்சே அப்படின்னு கவலைப்பட்டுண்டே ரிஷிகள்லாம் அங்கேன்னு வந்து ஹிமவான் உன்னுடைய கன்னிகையை நான் வரிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி எல்லாராலையும் வணங்கப்படுகின்றவர், ஒத்தர கூட தான் வணங்க வேண்டாதவர், அப்படி ஒரு வரன் இருக்கிறார். தான் ஒத்தரையும் வணங்க மாட்டார், வணங்க வேண்டாதவர். எல்லாரும் அவரைத்தான் நமோ நமகா நமோ நமகான்னு வணங்குவா. அப்படி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து அந்த வரனுக்கு நீ பொண்ண கொடுத்தையானால் உன்னை வணங்குவர். ஏனால் மாமனார், எனக்கு மாமனார்னு வணங்குவர். அப்படி ஒரு தானம் உனக்கு வேணுமானால் நீ கன்னிகாதானம் பண்ணு அப்படின்னு சப்தரிஷிகள் சொன்னதும் உடனே அவர் பார்வதிக்கு ஒரு பெயர் வச்சாராம். உமான்னு பெயர், அபர்ணான்னு பெயர். இவர் பிட்சாடனமூர்த்தி பெண்ணை கொடுப்பறான் தானே அவ கவலைப்பட்டு வந்தாருங்கிறார். இதெல்லாம் காளிதாசன் ஆச்சரியமா சொல்லுவான். உடனே இவர் சொன்னார்னால் இவள் தானே ஏன் கன்னிகை தானே, இவளை தானே கேட்கிறாள், இவளுக்கு சிவபிட்சான்னு பெயர். என்னைக்கோ சிவார்ப்பணம் நான் பண்ணிவிட்டேனே, இவன் எடுத்துக்கிறதுக்கு இவ்வளவு நாளாச்சு. நான் கோவிலுக்கு அழைச்சிட்டு போய் இவர் தாண்டி உன் சுவாமின்னு காமிச்சுட்டு வந்துட்டேன். அண்ணில இருந்து பாவம் அது அழுது அழுதுண்டு கோலம் போட்டுண்டு கோலம் போட்டுண்டு என்ன பாப்பரா பாப்பரான்னு இவ்வளவு காலம் தபசு பண்ணி இன்னைக்கு தானே எடுத்துட்டு இருக்கிறாரே தவிர என்னைக்கோ சிவார்ப்பணம் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னதும் சப்தரிஷிகள்லாம் சந்தோஷப்பட்டு போய் சொன்னார்கள் ஹிமவானிடத்துல.
பரமேஸ்வரனிடத்துல. சந்தோஷமாச்சு. உடனே விவாகத்துக்காக வேண்டி சுப லக்னங்கள் ஏற்பாடு பண்ணி ஏராளமான ஏற்பாடுகள் ஹிமாச்சலத்துல ஹிமவான் பண்ணிட்டு இருக்கிறான் தன்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்றபடி. இப்பவும் சிவன் சிவனேன்னு உட்கார்ந்துருக்க. அது கல்யாணத்துக்கு கிளம்பி ஆகணும். மாப்பிள தோழர்கள் வராளே, பிரம்மாவும் விஷ்ணுவும் தான் மாப்பிள தோழராம். இங்க போய் கூட்டுண்டு வந்தார்னு சிவபுராணத்துல சொல்லியிருக்கு. பிரம்மதேவனை போய் கூப்பிடுறார், விஷ்ணுவை போய் கூப்பிடுறார். விஷ்ணு தான் மாப்பிளை தோழன்னா விஷ்ணுவனுடைய கையில தன்னுடைய கையை வச்சுண்டு வராங்கிறான் காளிதாசன். அப்ப விஷ்ணு வசத்தியா சிவன் வசத்தியாங்கிற இடத்துலதான் காளிதாசன் சொல்றான், ஏகைவ மூர்த்திஹி விவிதே த்ரிதாசா சாமான்யமே தத் பிரதமாவரத்வம் விஷ்ணோர்ஹரஸ்தஸ்ய ஹரிஹி கதாச்சித் வேதாஸ்தயோஹோ தாவபி தாதுராத்யௌ. அவர்களுக்குள்ள எப்படி இருப்பானா, சிவனிடத்துல போய் கேட்டே ஆனால் விஷ்ணுதான் வசத்தியும்பார், விஷ்ணுவை கேட்டா சிவன் தான் வசத்தியும்பார். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேரும் வசத்தின்னு புரிஞ்சுக்கணும். ஒருத்தர கோத்தர் இப்படி கை தோள் போட்டு கொண்டு இப்படி வரா. ஆனா அதே அந்த சிவதூதிகள்லாம் என்ன பண்றா, மாப்பிள்ளையாச்சு இன்னைக்கு கல்யாணத்தன்னைக்காவது இப்படியா போறது, அவ ஏற்கனவே புலித்தோல் கட்டின்றுப்பா அதை கட்டின்றுப்பான்லாம் வேற வதந்தி. கல்யாணத்தன்னைக்காவது அழகா போக வேண்டாமா கல்யாண சுந்தரராக ஏன்னு நினைச்சு ஒரு தட்டு நிறைய பூஷணங்கள்லாம் கொண்டு வச்சு, பீதாம்பரங்கள்லாம் கொண்டு வச்சு, சந்தனம் ஒரு பேலாவில வச்சு, கஸ்தூரி திலகம் ஒரு டப்பியில வச்சு, கண்ணாடி வச்சு, தலைவாரிக்கிற சீப்புலாம் வச்சு, ஜடையெல்லாம் கோதற சீப்பெல்லாம் வச்சு, எல்லாம் வச்சுட்டு இந்த சிவதூதிகள்லாம் அப்படியும் இப்படியும் நிக்கிறா. கைங்கரி மனுவாளை தவிர பயம். ஆனா இவர் பழையபடியே உட்கார்ந்துருக்காரு. ஆட்சி கிளம்பியாகணும், பழையபடியே கிளம்புறார். வாசல் என்னமோ பம் பம் பம்பனு உடுக்க அடிக்கிறா, பயங்கரமான வாத்தியங்கள், கல்யாணம் காத்தியமா இதை அடிச்சேன்னு போறாரா. எல்லா பூதகணங்களும் ஹாய் ஹோயின்னு கத்துறது, கட்டியம் சொல்றதாம். நம்ம போய் பெரிய ராஜகுமாரி போய் இவர் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி விட்டா நாகரிகமா போக வேண்டாமா அப்படின்னு இப்படியே நின்றுட்டு இருந்து யாரு சொன்னா இவர் கேட்பார் அப்படின்னதும் நாராயணன் வரவே இவர் சொன்னாதான் கேட்பார். இத மாப்பிள்ளைய இதெல்லாம் கட்டிக்க சொல்லுங்க, எதிர்லாப்புல வச்சிருக்கிறோம். உடனே சொன்னார் சுவாமி நாராயணன் கூட பார்த்து, என்ன மாப்பிள்ளை எப்படியே உட்காந்துருக்க, என்ன பண்ணணும், மாப்பிள்ளையா கிளம்புங்க, மகாதேவனா உட்கார்ந்துருக்கிறாளே மாப்பிள்ளையா கிளம்புங்க. ஓஹோ, இதெல்லாம் அக்கதான் வச்சிருக்கா, இதோ எடுத்துன்னு போறதுக்கு வச்சிருக்காள் ஆக்கும்னு நினைச்சேன்.
அப்படின்னு அப்படி சொன்னாரோ இல்லையோ, உடனே புலித்தோல் தக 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 தகன்னு பீதாம்பரமாக ஆயிடுத்து. உடனே மூணாவது கண்ணு கஸ்தூரி திலகமாயிடுத்து. எலும்பு மாலைகள் எல்லாம் சுவர்ண மாலையாக ஆயிடுத்து. கழுத்துல போட்டிருக்கிற நாகபூஷணம் தங்க நாகபூஷணமாக ஆகி, ஆனா நாக ரத்தனம் மட்டும் மாறாம அப்படியே இருக்கு. இதெல்லாம் வர்ணிக்கிறான் குமார சம்பவத்துல. ஏன் அப்படின்னா இச்சா மாத்திரம் ரூபம் எடுத்துக்கிறவனுக்கு அப்புறம் டப்பிலையும் பொட்டிலையும் சாமா வச்சண்டு இதெல்லாம் கட்டிக்கோன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? கர்த்தும் அகர்த்தும் அந்நிதாகர்த்தம் சக்தி உடையவன். இப்படி காட்சி கொடுக்க முடியும், அப்படி காட்சி கொடுக்க முடியும். காட்சி தானே. அதனால இப்படி ஒரு காட்சி கொடுத்தார்னா அப்ப இந்த இது இப்படி எல்லாம் கண்ணாப்புனா நின்னதெல்லாம் காட்சின்னு இப்பதான் புரியறது. ஏன்னா இப்படியும் காட்சி கொடுப்பேன், அப்படியும் காட்சி கொடுப்பேன் என்று நினைச்சன் கல்யாண சுந்தர மூர்த்தியா கிளம்பிட்டார். அப்போ ரிஷப நந்திகேஸ்வர அதிகார நந்தி கூட வரார். சிவகணங்கள்லாம் பின்னாடி வரார்கள். பலவிதமான வாத்திய கோஷத்தோட தேவர்கள்லாம் புடை சூழ இமாச்சலனுடைய பட்டணத்துக்கு வரார். ஏகம் ஹஸ்தம் சிவ விருஷபதேகே பிருஷ்டதேசே நீராஜேயே லீலாயஷ்டிம் கரசரசிஜேணேதரேணாபி திருத்வா ஆகச்சந்தம் சகசுரகணைஹ சைலராஜேந்திர சத்மே தியாயாமி த்வாம் கமலவதனம் திவ்ய கல்யாண வேஷம். நம்ம பக்த புரீஷ ஸ்தவம் இது. ஏகம் ஹஸ்தம் கல்யாண சுந்தரேஸ்வரன் இருக்கிறார். திருவீழிமிழலை அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு அங்க தமிழ்நாட்டுல. அந்த ஊரு சுவாமி கல்யாண சுந்தரேஸ்வரர். அம்பாளுக்கு பேர் காத்தியாயனின்னு பேர்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.